கீழே விழுந்து வயிற்றாண்ட வலி இருந்துச்சு.
சத்தமாக பேசுங்க.
கீழே விழுந்தாங்க.
ஆ கையில் ஆ
கீழே விழுந்து ஒரு வாரமாக வலி இருந்தது. சரி, அதனால தான் ராயவேலூரில் ராயவேலூர் பாகாயம் பாகாயம்
ராயவேலூர்ல எங்கேருந்து வரீங்களா? எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து? ராயவேலூர் பாகாயத்திலேருந்து வர்றார் ஐயா. ஐயா கொஞ்சம் வழுக்கி விட்டு விழுந்ததுனால இங்கே நெஞ்சு கூட்டு எலும்புல லேசான எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது.
ஆமாம்.
அதற்கு அற்புதமான மூலிகை தைல சூரணம் கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த விதமான அறுவை சிகிச்சையோ ஆப்ரேஷனோ தேவையில்லை. அவர் அங்கே கேள்விப்பட்டு வந்தார். அதுக்கு பச்சளை போட்டிருக்கோம். பச்சளை போட்டு மூலிகை தைல சூரணம் கொடுத்துருக்கோம். நமது வயசு வைத்தியசாலை கழுத்து வலி, இடுப்பு வலி, முட்டி வலி, முழங்கால் வலி, மூட்டு தேய்மானம், வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நடக்க முடியாமல் இருக்கவங்க, பாத்ரூமில் போய் உட்கார முடியாமல் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணுறோம். காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்கும். ஐயாவுக்கு ஏற்பட்டது இந்த நெஞ்சு கூட்டு எலும்பு லேசான எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. வயது என்ன ஆகுதுங்க?
அறுபது.
வயசு அறுபதாவது. பேர் என்னங்க?
சேகர்.
எங்கே பாகாயத்தில் எங்கே எந்த தெருவு?
பாகாயம் அடுக்கும்பாறை அடுக்கும்பாறை ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
அடு அடுக்கும்பாறை ஹாஸ்பிட்டல் இருந்து வந்திருக்காரு. ஐயாவுக்கு இந்த தெருவில் ஏற்பட்டு பச்சளை போட்டு வைத்தியம் பண்ணியிருக்கோம். மீண்டும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லியிருக்கோம். மறுபடியும் வைத்தியம் பார்த்து மருந்து மூலிகை தைலம் சூரணம் கொடுத்தா போதும். நமது வைத்தியசாலை காலை ஐந்து மணி பன்னெண்டு வரை செயல்படும். எந்த எலும்பு முறிவுக்கும் எந்த மூட்டு வலிக்கும் அறுவை மருத்துவம் தேவையில்லை. அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.